Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசியுடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. மாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம் ஒரு பரிகாரமானது செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் வந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் வந்து விலகும். ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் ஆன்மீகத்துக்கு லீவு நாள் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கும். அதுவும் மாசியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லப்படுது. ஸோ மாசியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை வந்து பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, என்ன பரிகாரம், அதை என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி கண்ணுக்கு தெரிந்து உங்களுடைய வீட்டில் ஒட்டடை இல்லை, தூசி தூம்பு இல்லை, சுத்தமாகத்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்குங்க. அப்படி இருந்தாலும் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலி நிறைய ஒரு குற்று வந்து இருக்குது. வீட்டில் ஒட்டடை இல்லாமல் தூசி தும்பு இல்லாமல் இருந்தால், சுத்தமாக இருந்தால் மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாங்கன்ட்டு அப்படின்ட்டு ஒன்று சொல்லப்படும். ஆக்சுவலி அந்த மாதிரி சொல்லப்படுவது நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். எத்தனை வெளிச்சமாக விளக்கு போட்டாலும் வீட்டில் இருள் சூழ்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமையும். வீட்டை விட்டு வெளியில் சென்றால் ஒரு மன அமைதி நிம்மதி வந்து இருக்காது. வீட்லேயும் மன அமைதி நிம்மதி இருக்காது. வீட்டுக்கு வந்தால் ஏதோ சூனியம் பிடித்தது போல் இருக்கும். மனதும் உடம்பும் சோர்வடையும். வீட்டுக்கு வெளியே போனாலும் அதே மாதிரியே இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். வீட்டில் மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய துஷ்டக்திகள் தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம்.
இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே துரத்தி அடித்து விட்டாலே போதும். அதுக்கப்புறம் உங்களுடைய வீடு கோவிலாக மாறும். அதற்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் பிரச்சனையை போக்குறதுக்கு உண்டான பரிகாரம் இது. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். வீட்டில் பெரியவங்க இருந்திங்கன்னா அவங்க செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரம் வந்து நமக்கு செய்கிறதுக்கு சில பொருட்கள்லாம் தேவைப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எது எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வந்து பயன்படுத்துங்க. எது எது உங்கள் வீட்டில் இல்லையோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. வாங்க இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படக்கூடியது சின்னாடி கண்ணாடி பவுலு. அதாவது சின்ன கண்ணாடி பவுல் நமக்கு தேவை. அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு தேவை. அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் வந்து தேவை. அப்புறம் ஒரு எலுமிச்சை பழம். ஸோ இது எல்லாமே நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். கல்லுப்பு அப்புறம் எலுமிச்சை பழம் இதெல்லாம் வீட்டில் இருக்கிறது பயன்படுத்தலாம். கண்ணாடி பவுலும் கண்ணாடி டம்ளாரும் வீட்டில் இருந்ததுன்னா பயன்படுத்தலாம். ஒருவேளை வீட்டில் டம்ளாரும் பவுலும் இல்லைன்னா இது ரெண்டு மட்டும் வாங்கி கொள்ளுங்க. ஏன்னா கண்ணாடியில் பண்ணாதான் நமக்கு பரிகாரம் பலிக்கும். அதனால் கண்ணாடி பவுல், கண்ணாடி டம்ளார் இது ரெண்டுமே தேவைப்படுது. இது ரெண்டுமே நீங்கள் வந்து வெளியில் வந்து வாங்கிக்கோங்க. அதாவது கடையிலேருந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வைத்திருங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் வந்து பண்ணுங்க. இதெல்லாம் தான் பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வைத்து தான் பரிகாரம் வந்து பண்ண போகிறோம். இப்போ பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை இருக்குல்ல, அதாவது உங்கள் வீட்டுடைய ஹால், அந்த ஹாலில் தான் வந்து செய்யணும். அந்த ஹாலில் முதல்ல கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வைத்துக்குங்க. அதில் எலுமிச்சம் பழத்தை போட்டு வைத்துருங்க. எலுமிச்சை பழத்தை கண்ணாடி டம்ளரில் போடும்போது கோவிந்தா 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 அப்படிங்கிற இந்த நாமத்தை கொஞ்சம் உரக்க வாய்விட்டு சொல்லி அந்த டம்ளாரில் வந்து எலுமிச்சை பழத்தை போட்டுடணும். அந்த தண்ணீர் நிறைந்த டம்ளாரில் எலுமிச்சை பழத்தை போட்டுடணும். அதாவது அந்த நாமம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்குகள் எல்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி சொல்லணும். அந்த அளவுக்கு வாய்விட்டு சொன்னால் போதும். அதற்காக மூன்றாவது வீட்டிற்கு கேட்கபடி சத்தம் போட்டு சொல்ல வேண்டாம். உங்கள் வீட்டில் கேட்குற மாதிரி சத்தமாக சொல்லுங்க. பிறகு ஒரு கண்ணாடி பவுல் நிரம்ப கல்லுப்பு எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த உப்பு போட்டிருக்கக்கூடிய பவுலை உங்கள் வீட்டுடைய மூலை முடுக்குகள், தரைப்பகுதி எல்லாமே வைத்து வைத்து எடுக்க வேண்டும். அதாவது உங்கள் வீட்டில் எந்தெந்த மூலை முடுக்கு இருக்கோ அந்த மூலை முடுக்கில் தரைப்பகுதியில எல்லாம் வைத்து வைத்து அந்த கண்ணாடி பவுலில் உப்பு இருக்கிறத எடுக்கணும். வரவேற்பறை என்றால் நான்கு மூலைகள் இருக்கும். சமையலறை என்றால் நான்கு மூலை, படுக்கறை என்றால் நான்கு மூலை. இந்த எல்லா மூலைகள்லையுமே ஒரே பவுலில் போட்ட கல்லுப்பை வைத்துவிட்டு மூன்று முறை கோவிந்தா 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 என்று சொல்லி அந்த உப்பை எடுத்து மீண்டும் வேறொரு மூலையில் வைக்கணும். இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லாமே இந்த பவுலை வைத்துவிட்டு கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லிவிட்டு அந்த பவுலில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து அதுக்கப்புறம் தண்ணீரில் கொட்டி கரைத்திடணும். பிறகு அந்த தண்ணீரை சிங்கிளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொட்டி விடணும். அதாவது நம்ம பாத்திரம் கழுவுல அந்த சிங்க்கு அதில் வந்து கொட்டிடணும். ஒரு மூ ஒரு அறையில் இப்போ நான்கு மூலைகள் இருந்தால் நான்கு மூலையின் பக்கத்துலையும் போய் மூன்று முறை கோவிந்தா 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 என்ற கோஷத்தை எழுப்பணும். இப்போ நான் சொன்னது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சிரமம் பார்க்காம வீட்டில் பிரச்சனை உள்ளவர்கள் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை இதை செய்து விடுங்க. கண்டிப்பாக வந்து அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே போகும். கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சம்பழம் போல போட்டு ஃபஸ்ட்டு வைத்திருப்பீங்கள் அல்லவா, அது நாளை ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உங்கள் வீட்டிலையே வந்து இருக்கட்டும். அதை மறுநாள் திங்கக்கிழமை அந்த தண்ணீரை எலுமிச்சம் பழத்தோடு அப்படியே எடுத்து அந்த டம்ளரோடு எடுத்து உங்களுடைய வீட்டு வெளிப்பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல கால்படாத இடத்துல கொட்டி விடுங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வீடு ஃபுல்லாக வந்து மஞ்சள் தண்ணீர் தெளித்து பூஜரையில் விளக்கேற்றி ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியேறிவிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்தில் நல்லது நடக்கும். வீட்டிற்குள் வந்தால் நிம்மதி என்ற மனநிலை ஏற்படும். வீட்டுக்கு வெளியே போனாலும் நிம்மதியான மனநிலை ஏற்படும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை மாசி மாதத்தில் நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது அதிசக்தி வாய்ந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த எளிய பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வீட்டில் இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருந்ததுன்னா இந்த கஷ்டம் போகுவதற்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யும்போது அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அசைவ உணவு சாப்பிட்டு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது. அதனால் அசைவ உணவு சமைக்காமல் சாப்பிடாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்போ தான் பரிகாரமானது பலிக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதை வந்து உங்களுக்கு சொன்னேன். ஸோ இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க செய்யுங்க. கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சிரமம் பார்க்காம செய்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து வெளியே போகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.